அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து சதய நட்சத்திரத்தில் ராகு பகவான் வர்றாரு. இன்னைக்கு வைரலாக போயிட்டுருக்கு யூடியூப்பில். ஸோ ராகு வந்து அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்னு சொல்லி நிறையா பலன்கள் எல்லா ஜோதிடர்களும் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இதுக்கு வந்து ஒரு என்னோட இது என்னென்னா, பலன்கள் வந்து கண்டிப்பாக சில பிரச்சனைகள் இருக்க தான் இருக்குது. இதில் வந்து மெயினாக வந்து சதயத்தில் வந்து அவர் வந்து சதயம்ன்றது ராகுவோட ஓன் நட்சத்திரம். தன்னோட காலில் உட்கார்றப்ப ஒரு மிகுந்த பலம் பெறுவார். நல்ல ராகுன்றது பொறாமையை குறிக்கக்கூடிய கிரகம். ஓகே, பொறாமையை குறிக்கக்கூடிய கிரகம், உடல் சுகங்களுக்கு மிகுந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ இது வந்து ரிவர்ஸில் வரும். ஆக்சுவலாக வந்து ராகு வந்து தலை, கேது வந்து உடல். உடல் இருக்கிறவருக்கு உடல் சம்பந்தமான ஆசை இருக்காது. அவர் வந்து தலைன்ற பகுதியை ஞானத்தை குறிக்கும். மேலே கிடக்க வேண்டிய ரெண்டு சக்கரங்கள் இங்கே இருக்கிறதுனால ஞானத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ கேது வந்து தலை இல்லாத நாகத்தலை கொண்ட ஒரு உருவமாகவும், ராகு வந்து நாக உடல் கொண்டு மனித தலை கொண்ட ஒரு அம்சமாகவும். ஸோ உடலுக்கு ஏற்படக்கூடிய சுகங்களை அவர் அதிக, இவ்வளோ தான் சிம்பிளாக புரிஞ்சுக்க வேண்டியது தான். உடலுக்கு ஏற்படக்கூடிய சுகங்களை அதிக அளவு ராகு தேடுவார். தான் இருக்கும் இடத்தை அவர் பெருக்குவார், சிதறடிப்பார். அதே மாதிரி கேது வந்து தான் இருக்கிற இடத்த குறுக்குவார். அந்த அங்கே இருக்கிற இடத்தோட ஆசையை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணுவார். அதே மாதிரி ராகுவும் சரி கேதுவும் சரி, இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் சே ஃபார் எக்ஸாம்பிள் சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுங்களேன். அந்த கும்பராசிக்குள்ளே சுக்கிரன் இருக்கார். கும்பராசினாலே சந்திரன் இருப்பார், சந்திரன் சுக்கிரனோட இருப்பார். ஸோ அந்த சுக்கிரனுக்குரிய பலன்களையும் சந்திரனுக்குரிய பலன்களையும் அவர் எடுத்துக்கொண்டு நமக்கு வந்து பலவிதமான குழப்பங்களை கொடுப்பார். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் அப்படின்றது ஒரு ஒளிக்கோள். அந்த ஒளிக்கோள் கூட ராகு சேர்றப்ப கிரகண தோஷத்தை உண்டாக்குவார். ஸோ இது ரெண்டு தோஷங்கள். பொது பலன்கள் அப்படின்னு சொன்னால் ஆயில் விலை கண்டிப்பாக ஏறும். ஓகே, ஆயில் விலை கண்டிப்பாக ஏறும். ஸோ அரசியல் கூட்டணிகளில் பலவிதமான மாற்றங்கள் நிகழும். இந்த ராகு பொறுத்துக்குள்ள ஆல்மோஸ்ட் எலெக்ஷனுக்கு நேரிங்க. ஸோ பல விதமான குழப்பங்கள், அரசியல் குழப்பங்களும். இனிமேல் ட்ரம்ப் ஆடுற ஆட்டம் தாங்க முடியாது ஒரு 6 மாதத்துக்கு. அதே மாதிரி நம்மளோட பார்டரில் ஒரு பிரச்சனை திருப்பி தலை காட்டும் ராகுவோட இதனால். ஒரு சுவாச சம்பந்தப்பட்ட ஒரு நோய் வரத்துக்கான வாய்ப்புகளும் உண்டு. சுவாச சம்பந்தப்பட்ட ஒரு நோய் வரத்துக்கான ஆஸ்மா மாதிரி இல்லை இது மாதிரி. ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட பலன்கள் நடக்கும். இது எல்லாருமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை நம்ம தனி மனிதன்லேருந்து எப்படி தற்காத்துக்கிறது? ஓகே, இப்போ கோச்சாரப்படி பார்த்தோம்னா இப்போ ராகு வந்து கும்பத்தில் வர்றாருன்னா அவர் வந்து 1, 5, 9 திரிகோணங்களில் இருக்கிற வீட்டையும் பாதிப்பார். பார்வைன்றது கிடையாது. அவர் வந்து ராகு கேதுன்றது ரிவர்ஸில் பயணிக்கக்கூடிய இது. ஸோ இப்போ வந்து அவர் ஒளிக்கோள்களோட சேர்றப்ப, மெயினாக சூரியன் சந்திரன் கூட சேர்றப்ப, ராகுவோ கேதுவோ ஜாயின் பண்ணுறப்ப, சூரியன் இப்போ சிம்மராசியில் இருக்காருன்னா கேது இருக்காருன்னா அவர் கிரகண தோஷத்தில் சிக்கியிருப்பார்னு அர்த்தம். அது தனியாக பார்க்கலாம். கிரகண தோஷன்றதை பற்றி தனியாக நான் வந்து ஒரு பதிவு போடுறேன், அதுக்கு என்ன விதமான பரிகாரங்கள். இப்போ இந்த பர்டிகுலராக ராகுவுக்கு ஆந்திரா பக்கத்தில் பைரவ கோணான்னு ஒரு இடம் இருக்குது. ஓகே, அந்த பைரவ கோணா டெம்பிள் போயிட்டு நம்ம அங்கே குளித்து அங்கே இருக்கிற பைரவரையும் அங்கே 3 தேவர்களும் இருக்காங்க. அந்த கோயிலோட தலைவிதியை மாற்றி அமைக்கும் குடவரை கோயில். ஓகே, அந்த பைரவ கோணா கோயிலில் போய் வழிபாடு செய்கிறப்ப நமக்கு இந்த ராகுவால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் கம்மியாகும். அடுத்ததாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கருப்பு ஆடுகளுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக, இண்டிவிஜுவலாக நம்ம இருக்கோம், நம்மளால் வந்து எதுவும் பண்ண முடியல, அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது சார் அப்படின்னா, கருப்பு ஆடுகளுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக இந்த தோஷங்கள் கம்மிப்படுத்தப்படும். ஆஸ் யூஸ்வல் அரசமர வழிபாடு, பிப்லாடு அரசமர வழிபாடு. டவுட் இருந்ததுன்னா நம்ம சேனலில் பிப்லாடு சம்மந்தப்பட்ட 2 வீடியோஸ் இருக்குது, பார்த்துருங்க. நவகிரக தோஷத்துக்கும் அரசமர வழிபாடு. சனிக்கிழமைகளில் சென்று ஒரே ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, சனி வீட்டில் இருக்கிறதுனால சனிக்கிழமைகளில் சென்று ஒரே ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அரச மரத்துக்கு நீர் ஊற்றி ஒரு 11 21 7 9 சுற்றுகள் சுற்றும் போது நம்ம இந்த தோஷத்துலேருந்து விடுபட முடியும். அடுத்ததாக லோக்கலில் இருக்கிற திருநீலகண்டேஸ்வரர், நீலகண்டேஸ்வரர் சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய சிவஸ்தலங்கள் நிறைய கோயில் இருக்கும். நீலகண்ட சுவாமி கோயில், திருநீலகண்டேஸ்வரர் அப்படின்றது நிறையா இருக்கும். இந்த சென்னையில் வந்து ஒரு அருமையான சிவஸ்தலம், மிக பழமையான சிவாலயம் திருநீலகண்டேஸ்வரம்னு சொல்லிட்டு கீழ்கட்டளை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உள்ள ஒரு 1.5 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட பழைய பல்லாவரம் ரெண்டு நெருங்குற இடத்துல அந்த கோயில் இருக்குது. சுவாமி பேர் திருநீலகண்டேஸ்வரர், அம்மன் பேர் நீலநிற அம்மை, நீல உமை அம்மை. அருமையான கோயில். கல்லில் நடராஜர் இருக்கார், நாக கணபதி இருக்கார். அங்கே மெயின் வந்து நாக கணபதி இருக்கார்.
ஸோ அந்த கோயிலில் வந்து நம்ம வந்து திருநீலகண்ட சுவாமிக்கு அர்ச்சனைகள் செய்தாலும் அங்கே தனியாக அந்த நாகதோஷத்துக்கு பரிகாரமே பண்ணுறாங்க. அந்த இடத்துல காளஹஸ்திநாதர் இருக்கார், பக்கத்தில் ராகு கேதுக்களோட அவரோட திருப்பாதம் இருக்குது. அந்த பாதத்துக்கு அர்ச்சனை செய்தாலும் நமக்கு இந்த தோஷங்கள் கம்மியாகும். அதுக்கு பக்கத்தில் எக்ஸாக்ட்லி 500 மீட்டர்ஸ் அந்த கோயிலை பற்றி தனிப்பதிவு பெருசாக போகணும்னு நினைக்கிறேன். பைரவ சித்தர் ஆசிரமம், அதாவது கனகதுர்கை டெம்பிள் அப்படின்னு ஒரு டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிளில் பார்த்திங்கன்னா ஒரு மலை இருக்குது. அந்த மலை வந்து திருவண்ணாமலை மாதிரியே மூர்த்தி தீர்த்தம் அந்த மாதிரி வந்து ஒரு சிறப்புடைய ஒரு கோயில். கனகதுர்கை புலி மேலே அமர்ந்து, அதாவது இந்த பாலவ கர்ணத்துக்குரிய இதுவாக சொல்லுவாங்க. பட் நான் இந்த கர்ணன் மேலே கர்ணம் இது வந்து நான் வந்து அதிகமாக இது பண்ணுறதில்லை, ரெஃபர் பண்ணுறதில்லை. இருந்தாலும் பாலவ கர்ணத்துக்குரிய இதுவாக சொல்லுவாங்க. புலி மேலே துர்க்கை அம்மன் அமர்ந்த குலத்தில் காட்சி அளிக்கிறார். அம்மன் பேர் கனகதுர்க்கை, சுவாமி பேர் அருணாச்சலேஸ்வரர். அதே மாதிரி அந்த கோயிலில் பல அற்புதங்கள் இருக்குது. தனிப்பதிவு போடுறேன். அங்கே விஸ்வரூப ராகு பகவான் இருக்கார், மிகப்பெரிய ராகு பகவான் இருக்கார். அதே மாதிரி கேதுவும் ஞான கேது பகவான் இருக்கார், ருணவிமோச்சன பைரவர் இருக்கார். ஸோ இந்த கோயிலும் அந்த கோயிலும் ஒரே நாளில் சென்று, அதாவது ராகு கேது நீங்கள் அச்சு மாதிரியே வரும் அந்த கோயில் ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸில் பக்கத்து பக்கத்தில், not even 400 metres, ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. நீலகண்ட சுவாமி இது வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த ஏரியாவே ஒரு ராகு கேது சம்மந்தப்பட்ட ஏரியா மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஸோ இங்கே சென்று வழிபாடு செய்வதனாலும் இந்த தோஷங்களிலிருந்து நம்ம தற்காத்து கொள்ள முடியும். வேறு என்ன பரிகாரம் செய்யலாம்னா, அரச மரம் சுற்றுவது உங்களுக்கு எல்லா தோஷங்களுக்கும், வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அரச மரம் சுற்றுவதால் நம்மளால் விடுதலை பெற முடியும். ஏன்னா அரச மரம் சுற்றுறோம்னா கண்டிப்பாக அரச மரத்தில் ஒரு சிவாலயம் ரிலேட்டட் அரச மரம்னா கண்டிப்பாக அரச மரம் கீழே சர்ப்பங்கள் இருக்கும். அது நம்ம சுற்றுறப்ப ஆட்டோமேட்டிக்கில் சர்ப்பங்களையும் சேர்த்து சுற்றக்கூடிய ஒரு இது. நான் தண்ணி ஊற்றுங்கள்லாம் சொல்லலை, ஒரு உங்களால் முடிந்தால் ஒரு விளக்கோ இல்லை ஒரு கற்பூரமோ கொளுத்திட்டு ஒரு 7 இல்லை 11 இல்லை 21 முறை சுற்றுவதால் நம்மளால் சகல நன்மைகளையும் அடைய முடியும். ஸோ இந்த ராகு கேது, ராகுவோட டிரான்சிட் ஆன் சதய நட்சத்திரம், அதை பற்றி சின்னதாக ஒரு பதிவு பண்ணணும்னு நினச்சேன். இது போல் இது வந்து நம்ம டிவைனாகவே போயிட்டுருக்கோம், அஸ்ட்ராலஜி சேனல்னு சொல்லிட்டு டிவைனாகவே போயிட்டு இருந்தது. ஒரு சின்ன அஸ்ட்ராலஜிக்கல் பிரேக் இது. ஸோ நமக்கு அதை பற்றி ராசி பலன்கள் போடுறதுல I'm not interested. எனக்கு வந்து இது துளியும் இது இல்லாதது. ஏன்னா இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து இப்போ ராகுவோட ஒரு ஃப்ரெண்ட்லி புதன் இருக்குதுன்னு வச்சுங்களேன், கும்பராசியில் புதன் இருக்குன்னா புதனை வந்து ராகுவும் புதனும் நெருங்கிய நண்பர்கள். ஸோ புதனால் நமக்கு நன்மைகள் நடக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் கெடுதல் நடக்கும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. ஸோ இந்த கோச்சாரன்றதே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதக ஜனனகால ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்குறப்ப தான் நம்மளால் கரெக்டாக இவங்களுக்கு இந்த பலன் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ராசிக்காக சொல்லுகிற பலன் 25லேருந்து 30%க்கு மேலே யாருக்குமே பலிக்காது. ஸோ 25 to 30% maximum. அது வந்து சில பேருக்கு தான் ஒத்து வரும். ஸோ எனக்கு அதில் ரொம்ப உடன்பாடு இல்லை. பட் ஆனால் அதான் இன்றைக்கி வைரலாக போகிற ஒரு விஷயம். ஸோ இது போல் பல பதிவுகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து stay to us. Thank you very much. நன்றி.